வணக்கம். இன்றைக்கி அன்னம் வீட்டு சமையலில் வாழைப்பூ பொரியலை பற்றி தாங்க பேச போகிறேன். அதனுடைய நன்மைகளும் அது எப்படி செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். வாழைப்பூவை பிரித்து இந்த மாதிரி பூவை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இதில் வந்து இந்த தண்டு நாக்குங்கிற பகுதி இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த தண்டு வந்து வேகாது, அதனால தான் நம்ம பிரித்து எடுத்துக்கிறோம். இதோடு சாப்பிட்டோம்னா நமக்கு அஜீரண கோளாறு வந்துடும். பிரித்து எடுத்த பிறகு பூ வந்து இந்த மாதிரி தாங்க நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம பொடிசாக அரிஞ்சு இது பண்ணிக்கணும். இப்போ இந்த எடுத்துடலாம். எடுத்துகிட்டு எடுக்கும்போது கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு எடுக்கணும். அப்போ தான் வாழைப்பூ கரை பிடிக்காது. அடுத்து வாழைப்பூ வந்து கருக்காத இருக்கிறதுக்கு, அரிஞ்சு வைக்கிற வாழைப்பூ கருக்காத இருக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் தயிரை விட்டு நல்லா ஒரு 1/2 லிட்டருக்கு தண்ணி விட்டு நல்லா உப்பு போட்டு இந்த மாதிரி நீர் மோரை விட இன்னும் தண்ணியாக நல்லா கலக்கி வச்சுக்கிட்டு அதில் நம்ம அந்த அரிஞ்சு வச்சுருக்க பொடிசாக அரிஞ்சு வச்சுருக்க வாழைப்பூவை போடலாம். இந்த மாதிரி அரியும் போது நம்ம கையில் வாழைப்பூ கரை படியாத இருக்கிறதுக்கு தான் நம்ம அந்த எண்ணெயை தடவிக்கிறோம். வாழைப்பூவில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குதுங்க. வாழைப்பூ வந்து வயிற்று புண்ணு ஆற்றக்கூடியது. ஆண் பெண் இருபாலரும் இதை வந்து சாப்பிட்லாம். பெண்களுக்கு வந்து முக்கியமாக வந்து கர்ப்பப்பையை இந்த வாழைப்பூ வந்து பலப்படுத்துதுங்க. வளர்ச்சிக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்குது. இது வந்து துவர்ப்பு தன்மை கொண்டதுனால வயிற்று புண்ணை சீக்கிரமே ஆற்றிடும் வந்துட்டு. இதை வந்து எப்படி பண்ணலான்னா, இந்த மாதிரி நல்லா அரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு 2 பல் பூண்டு, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் சிறிதளவு திருவி வச்சுக்கிட்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அதில் வெங்காயம், பூண்டு, இந்த தேங்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் அந்த வாழைப்பூவையும் போட்டு நல்லா வதக்கணும். வதக்கும்போது சிறிதளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி வெந்து வரும்போது இறக்கி வச்சு சாப்பிட்லாம். மிகுந்த சுவையாக இருக்கும். பெண்கள் வந்து இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிட்றதுனால அவங்க கர்ப்பப்பை பிரச்சனைகள் வந்து நீங்கிடும். ரொம்ப நல்லா நிறைந்த மருத்துவ குணம் நிறைந்த இந்த வாழைப்பூ பொரியலை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி. இது வரைக்கும் இந்த வீடியோவை வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வணக்கம்.